மத்திய அரசு நிர்மாணம் செய்த குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்கிவிட்டு வேலை கொடு, வழங்கிவிட்டு வேலை கொடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு. மத்திய அரசு வழங்கிய 10,000 தொகையை வழங்கிவிடு, வழங்கிவிடு. தொழிலாளர்களுக்கு வழங்கிவிடு, உடனடியாக வழங்கிவிடு. லாயல் நிர்வாகமே அடிக்காதே, அடிக்காதே. தொழிலாளர்களின் வயிற்றிலே அடிக்காதே, அடிக்காதே. துணை போகாதே, துணை போகாதே. தொழிலாளர் அலுவலகமே துணை போகாதே, துணை போகாதே. பணக்கார கம்பெனிக்கு துணை போகாதே, துணை போகாதே. காவல்துறையின் உயர் அதிகாரிகளே நடவடிக்கை, நடவடிக்கை. காவல்துறையின் உயர் அதிகாரிகளே நடவடிக்கை, நடவடிக்கை. நிர்வாகத்திற்கு ஆதரவாக துணை போகின்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை, நடவடிக்கை. வழங்கிவிடு, வழங்கிவிடு. பிடித்தம் செய்த 10,000 ரூபாயை உடனடியாக வழங்கிவிடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. லாயல் நிர்வாகமே தொழிலாளர்களை ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே. தொழிலாளர்களின் வயிற்றில் அடிக்காதே. மாசு ஏற்படுத்தாதே, மாசு ஏற்படுத்தாதே. கடலூர் மாவட்டத்தை மாசு ஏற்படுத்தாதே, மாசு ஏற்படுத்தாதே. சாய கழிவுகளை கடலிலே கலக்கின்ற சுத்தம் செய்யாமல், சுத்தம் செய்யாமல் கடலிலே கலக்கின்ற செயலை நிறுத்திக்கொள். எச்சரிக்கை, எச்சரிக்கை. வாழ்வுரிமை கட்சியின் எச்சரிக்கை, எச்சரிக்கை. வழங்கிவிடு, வழங்கிவிடு. தொழிலாளர்களின் நியாயமான உரிமையை வழங்கிவிடு. ஆணை கொடு, ஆணை கொடு.
பணி நிரந்தர ஆணை கொடு. பணி நிரந்தர ஆணை கொடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தொழிலாளியை ஏமாற்றாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தொழிலாளியை வஞ்சிக்காதே. பட்டினி கிடக்கிறான், பட்டினி கிடக்கிறான். 40 நாளா பட்டினி கிடக்கிறான். 40 நாளா பட்டினி கிடக்கிறான். தெரியவில்லையா, தெரியவில்லையா? மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியவில்லையா, தெரியவில்லையா? மாவட்ட ஆட்சி தலைவரே, தலையீடு, தலையீடு. தொழிலாளி.